இட்லி சாப்பாடுலாம் ரெடி பண்ணியாச்சு. குழம்பு வந்து நாட்டுக்கோழி குழம்பு வச்சுருக்கோம். மகேஷ் தான் வச்சது. இப்போ வந்து சாப்பிட போகிறோம்.
இட்லியும் ஊற்றியாச்சு. பசங்கள்லாம் வந்து இட்லி தான் சாப்பிட்றாங்க. பபுளு வந்து சமைச்சு முடிச்சோடனே பசி தாங்கல சாப்பிட்டான். பாப்பா எப்படிடா இருக்குது?
சூப்பராக.
ம் பாப்பா நல்லா இருக்குடா? கறி போட்டு கூடிய
பாருங்க, மண்டை சாப்பிட போகிறோம். மண்டை தான் எனக்கு பிடிக்கும்.
கோழி மண்டை.
கோழி மண்டை.
இவ்வளோதாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து எங்கள் அக்கா ஜோதி அக்கா, உஷா அக்கா, அம்மா, ரஹி எல்லாரும் உள்ளே இருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் வந்து கேங்காக உட்காந்து சாப்பிடுவோம். ஏன்னா நைட்டி போட்டுக்கிறனால வெக்கப்பட்டு வர மாட்டாங்க. ரெகுலராக வரவங்களுக்கு வெக்கம் இருக்காது. புதுசாக வரனால வெக்கப்படுறாங்க. அதனால் இப்போ எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கோம். பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டோம். எங்களுக்கெல்லாம் சாதமாக ரெடி பண்ணியிருக்கிறோம். கோழி குழம்பு வச்சு இதுதான் நைட்டு சாப்பாடு எங்கள் வீட்டில். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த மகேஷ் சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.